ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு 1000 விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். அந்த 1000 விஷயங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் எடுத்துக்கொண்டால் நல்லது. ஆனால் அதை அலட்சியம் செய்யாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நீ என்ன தெரியுமா செய்கிறாய்? நிறைய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க பார்க்கிறான் என்பது எல்லாமும் சொல்லிக் கொடுக்கிறது. ஆனால் நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? எதையுமே ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு அதை அற்புதமாக நடத்துவது இல்லை. அதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய ஒரு தவறு. யாராக இருந்தாலும் உனக்கு தவறான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பாடங்கள் ஒன்றும் தவறானது அல்ல, எல்லாமும் சரியானதுதான். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் உனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறது என்றால் அதை எடுத்துக்கொள்வதற்கு முயற்சியை எடு. அதையெல்லாம் விட்டுவிட்டு நான் இதை செய்ய மாட்டேன், நான் அதை செய்ய மாட்டேன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு வாழ்க்கையை கெடுத்து கொண்டு அலையாதே. உன்னுடைய வாழ்க்கை என்பது அற்புதமானது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயத்தையும் நான் கவனித்து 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 செய்து கொண்டு இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நன்மையையே நடத்துவேன். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் நான் பரிபூரணமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து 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 வாழ வைப்பேன். இன்று கடினமான காலங்களாக இருந்தாலும் கூடிய விரைவில் அந்த கடினமான காலத்தை எப்படி ஒரு அழகான காலமாக மாற்ற வேண்டும் என்பதை தான் நான் யோசிப்பேனே தவிர உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதை ஒரு காலமும் நான் யோசிப்பதே அல்ல. நீங்கள்தான் தெய்வத்தை தப்பாக நினைக்கிறீர்கள். ஆனால் தெய்வங்களோ உங்களை எப்பொழுதும் சரியாகத்தான் நினைத்து சரியாகத்தான் உங்களை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறது. இன்று நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலையினால் தெய்வத்தை வெறுக்கலாம். ஆனால் தெய்வம் உங்களை எந்த நாளும் வெறுக்காது. தெய்வத்திற்கு தெரியும் நீ செய்வது சரியா, நான் மற்ற விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையை நடத்துவது சரியா தவறா என்று. அதனால் நீ வேண்டுமானால் தெய்வத்தை கோபமாக பேசுவதோ கடினமாக பேசுவதோ செய்யலாம். ஆனால் தெய்வமாக இருக்கும் நான் உன்னை எந்த நாளும் சரி, எந்த பொழுதும் சரி, உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் ஓடுகிறேன். ஆனால் நான் மட்டும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உன்னை ஒரு நாளும் கஷ்டப்படுத்தவே மாட்டேன். இனிமே இந்த வாராகி ஆகி எனக்கு மனிதர்களை எப்படி ஒரு அழகான பாதைக்குள் அழைத்து செல்ல வேண்டும், எப்படி ஒரு மனிதனை அன்பாக கொண்டு வர வேண்டும் என்பதெல்லாம் தெரியும். எதுவுமே தெரியாமல் எந்த ஒரு விஷயத்திலேயும் நான் இறங்குவது அல்ல. உனக்கு தேவையானது உனக்கு கிடைக்க, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் வெற்றிகரமாக அமைய நான் உனக்கு கண்டிப்பாக உதவியாக இருப்பேன். என்னுடைய முகத்தை பார், கோபமாக இருப்பது போலவா இருக்கிறது? அன்பாக இருப்பது போலத்தானே இருக்கிறது. கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் அன்பாகவே இருந்து உனக்கு நலமும் வளமும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் நானே கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருந்தாலே எல்லாமும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் இங்குதான் பலருக்கு தெய்வத்துடைய நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறதே. நீ எப்பொழுதும் என்னை நம்பு. உனக்கு தேவையானது இந்த வாராகி கையிலிருந்தே கிடைக்கும். அலட்சியங்கள் என்பது ஒரு மனிதனுக்கு தேவையா என்று யோசித்து பார்த்தால் உனக்கே பதில் கிடைக்கும், அது தேவையில்லாத ஒன்று என்று. நீ என்றுமே அலட்சியமாக ஒரு விஷயத்தை நினைக்கக்கூடாது. ஒரு தெய்வம் வந்து உன்னிடம் நின்று பேசுகிறது. இப்பொழுது இந்த வாராகி உன்னோடு பேசுகிறேன் என்றால் இதை நீ அலட்சியமாக பார்க்கக்கூடாது. வாராகி பேசுகிறேன், ஏதோ ஒரு நல்ல காரியத்திற்காக பேசுகிறேன் என்பதை தான் நம்ப வேண்டுமே தவிர மற்ற விஷயங்களை பற்றி எல்லாம் நினைக்கக்கூடாது. அதாவது உனக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அது எவ்வளவு பெரிய செய்தியாக இருக்கும் என்பதை மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வளவு சுலபத்தில் யாரிடமும் பேச மாட்டேன், குறி சொல்ல மாட்டேன். யாருக்கும் எப்பொழுதும் எந்த நாளாக இருந்தாலும் சரி கனவில் தோன்ற மாட்டேன். இப்படியெல்லாம் இருக்கும் இந்த வாராகி உன்னுடைய கனவில் தோன்றுகிறேன், உன்னிடம் நேரடியாக வந்து பேசுகிறேன், இப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் செய்கிறேன். அப்புறம் உனக்கு என்னத்தான் கவலை? கவலைகள் வேண்டாம் அம்மா. கவலை என்ற ஒன்று பூந்துவிட்டது மனதுக்குள், நிம்மதியாக வாழ விடாது. கவலை என்ற ஒன்று உன்னுடைய மனதுக்குள் பூந்துவிட்டது என்றால் அது உன்னை நிரந்தரமாக வாழ விடாமல் உன்னை கஷ்டத்திலேயே தள்ளிக்கொண்டே இருக்கும். கஷ்டங்கள் என்பது வாழ்க்கையில் தேவையே அல்ல. நன்மைகள் மலரட்டும் என்று ஆசீர்வாதம் செய்கிறேன். தொடர்ந்து நீ முயற்சி செய்யும் காரியத்தினாலும் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதத்தினாலும் என்னுடைய அனுகிரகத்தினாலும் நிச்சயமாக நீ பெரிய அளவில் முன்னேறுவாய்.
நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு காரியத்திலேயும் வெற்றிகள் என்பது உன் கையில் வந்து சேரும். தோல்வி என்ற ஒன்று கண்டிப்பாக வராது. நீ முயற்சி செய்தால் உனக்கு வெற்றிதான். இனிமேல் நீ எதை தொட்டாலும் அது பொன்னாகவும் பொருளாகவும் மேலும் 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 வளருமே தவிர உனக்கு அது கஷ்டமாகவே இருக்காது. அப்படி நான் கஷ்டத்தை இனிமேல் கொடுக்கவும் மாட்டேன். நீ இந்த வாராகியுடைய பிள்ளை என்பதனால் நீ வெற்றியை நோக்கி பயணிக்கிறாய். வாராகியாகிய இந்த தாயானவள் உனக்கு ஒரு தோழியாகவும் இருப்பேன். உனக்கு நிறைய நிறைய நல்ல விஷயத்தையும் செய்வேன். நம்பிக்கை வைத்தால் அனைவரும் வெற்றியாளர்கள் தான். என்னுடைய பிள்ளையே, தெய்வத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். புரிந்ததா? தெய்வத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். தெய்வமானது எல்லாம் அற்புதமும் அதிசயமும் எல்லா விஷயத்திலேயும் பொன்னையும் பொருளையும் உங்களுக்கு அள்ளிதான் கொடுக்கும். புரிந்ததா? நம்பிக்கை மட்டுமே உனக்கு இருக்க வேண்டும். நல்லது செய்ய நான் இருப்பேன். நம்பிக்கை இருந்தால் உதவி செய்வதற்கு இந்த வாராகியானவள் ஓடி வந்து விடுவேன். நீ எல்லா பொழுதிலும் இன்பத்தோடு இரு. எல்லா பொழுதிலும் அன்போடு மற்றவரிடம் பேசு. எல்லா பொழுதிலும் உனக்கு என்ன தேவையோ அதை தாராளமாக என்னிடமிருந்து பெற்றும் கொள். உனக்காகத்தான் எல்லா விஷயத்தையும் நான் வைத்திருக்கிறேனே தவிர உன்னுடைய வாழ்க்கையை நான் எப்பொழுதும் கெடுப்பதற்காக அல்ல. புரிந்ததா? வாராகிக்கு தெரியும் உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ வைக்க. எல்லா நாளும் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.